உலக பிரச்சனை என்ன பிரச்சனை அது என்ன குறையும்ல என்ன குடுக்க உயரணும் அந்த நாட்டில் இருங்க என்ன காம்படிஷன் எனக்கு உலகத்திலே காம்பட்டீஷன் கிடையாது எனக்கு கிடையாது என் தத்துவத்துக்கு போட்டியா இனி ஒரு தலைவன் பிறந்துதான் வரணும் எந்த நாட்டில் ஆசிரியர் பெருமக்கள் போற்றப்படுகிறார்களோ அந்த நாடு தான் அறிவார்ந்த சமூகமாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கு அர்த்தம் உங்களுக்கு வளங்குதுன்னு நிறைய ஃபின்லாந்தில் ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ நீதிபதிகளோ அதெல்லாம் யாருக்கும் இந்த பெரிய உயர்ந்த போற்றுதல் இல்லை ஆசிரியர் பெருமக்களுக்கு மட்டும்தான் ஆசிரியர்களுக்கு தான் நீங்கள் ஐஏஎஸ் ஆருங்க ஐபிஎஸ் ஆருங்க பெரிய அதிபராருங்க இருங்க யாரா இருங்க உங்களை உருவாக்கிய அறிவு கருவறை ஆசிரியர்கள் தான் புரிதுன்னு நினைக்கிறேன் பெற்றோர்கள் பெற்றோர்கள் வந்து பிள்ளைகே இந்த உலகத்தை காட்டுவாங்க இதுதான் உலகம் பா இது பெரியப்பா இது சித்தப்பா தாத்தா பாட்டி இது இது மரம் இது செடி ஒன்று உலகத்தை காட்டுவாங்க ஆசிரியர் பெருமக்கள் தான் உலகத்துக்கே இந்த பிள்ளைகளை காட்டுவாங்க அப்படித்தான் இப்ப இங்க நின்று பேச்சுக்கான சீமான் அவனை பெற்றவர்களுக்கு இல்லை என்னை உருவாக்கி ஆசிரியர் பெருமக்களுக்கு தான் நினைக்கிறேன் போற்றத்தக்க ஆசிரியர்களை ஆசிரியர்களை மதிக்கிற ஒரு சமூகம் தான் அறிவார்ந்த சமூகமாக உயர்ந்து செல்லும் அப்படி இருக்கா பணி நிரந்தரம் பண்ணுங்க வீதியில் வந்து பல பதினாலாயிரம் பேர் போராடிட்டு இருக்கான் ஆசிரியர் வீதிக்கு வந்துட்டான் அப்புறம் கற்பிக்கிற ஆசிரியர் வீதியில் நின்றுட்டு இருக்கான் அப்ப அந்த அளவுக்கு சமூகம் வந்து என்ன படிப்பகத்தில் கூட்டாதீங்க இருக்கா குடிப்பகத்தில் கூட்டம் அதிகமாக இருக்கான்னு சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்க இப்போ நூறு கோடிக்கு நூலகம் கட்டினீங்க போமா எல்லாரும் கருவி எடுத்துக்கிட்டு எத்தனாயிரம் பேர் உட்காந்து படிக்கிறாங்க டாஸ்மாக் அப்படியே போவோம் எத்தனாயிரம் பேர் குடிக்கிறாங்கன்னு பார்ப்போம் சமூகத்தை எதை நோக்கி நகர்த்துறோம்னு இருக்குல்ல சாராய கடையை வீதிபுறம் திறந்து வச்சுக்கிட்டு சட்டம் ஒழுங்குன்னு பேசுறது எவ்வளவு வேடிக்கையானதுங்கிறத நீங்கள் இதை கேள்வி எழுப்பி பார்க்கணும் அதனால தம்பி இல்ல நீட்டுங்கிறது இருக்குது அதை எல்லா தமிழ்நாடு மட்டும்தான் எதிர்ப்புணர்வை காட்டுது மற்ற எல்லா மாநில முதல்வர்களோடும் பேசி கலந்து இப்போ அனைத்து கட்சி கூட்டத்தை முதல்வர் ஒரு கூட்டினாங்களோ அது மாதிரி கூட்டி பேசி இது உழைக்கும் அடித்தட்டு மக்கள் பல ஆண்டு பல நூறு ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்களிலிருந்து வர பிள்ளைகளுக்கு இந்த மருத்துவ ப படிப்புங்கிறதே ஒரு பெரும் கனவாயிருக்கு மருத்துவம் மட்டும் இல்லை எதுவுமே எந்த நாட்டில் இல்லாத கொடுமை எந்நாட்டில் தான் ஒரு விரும்பிய கல்வியை கற்கிறது அவ்வளவு கொடுமையாகவும் கடினமாகவும் இருக்குது தான் நீங்கள் விரும்பியதை படிக்க முடியாது பிள்ளைகள் விரும்பி கற்கிற கல்வியை கொடுக்க வேண்டியது அரசின் முதன்மையான கடமை அதை கொடுக்க மறுப்பது பெரிய கொடுமை அது அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்குது அரசு அதனால தம்பி சொல்றது சரிதான் அதுக்காக நீட்டில் நம்ம நீட்டில் எழுதி மருத்துவராக மாட்டேங்கிறதுக்காக உயிரை மாய்த்து கொள்கிறதெல்லாம் ரொம்ப மன வலியை தருது நம்ம பிள்ளைகள் அது அதுக்கு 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 நம்ம துணிவும் வரணும் சரி வரல விடுவோம் அடுத்த முறை எழுதுவோம் அப்படிங்கிற ஒரு துணிவு வரணும் பிள்ளைங்க வந்து பாருங்க மன முதிர்ச்சி அந்த இந்த தோத்து பயிவு அச்சத்திலே தற்கொலை செஞ்சு கொண்டு அது ரொம்ப கஷ்டமா இருக்குதுல்ல அதுதான் நானும் சொல்றேன் அதுதாங்க அதுதான் நான் சொல்றேன் நீட்டால நீட்டு தனியா பயிற்சி பள்ளி பள்ளிகளை கொண்டு வந்து பயிற்சி பயிலகங்களை கொண்டு வந்து பல ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறதுக்கு உதவுதே ஒழிய முதலாளிகளுக்கு நீட் பயிற்சிங்கிற பேர்ல அந்த தேர்வுக்கு பயிற்சிங்கிற பேர்ல வேற என்ன செய்யுது

சோர்ந்து போக மாட்டாங்க எத்தனை தடவை சோர்ந்து போற கூட்டம் இருக்குது சோர்ந்து போற கூட்டம் மாதிரி இருக்குதா இப்ப மே பதினஞ்சுக்கு ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் தான் எல்லா ஊடகங்களும் மாநாடு மாநாடு நீரும் கூட்டம் தான் ஒரு இணை எழுச்சி கூட்டம் எங்க என்ன கொல்லப்பட்ட நாளில் ஒரு கூட்டம் எத்தனை ஆயிரம் பேர் நாங்க ஒரு காசு கொடுக்கலாம் அவங்களே பேருந்து பிடிச்சி அவங்களே வாகனங்களை வச்சு எங்க பிள்ளைகள் ஒன்று கொடுங்க சோர கூட்டம் அது அஞ்சாவது முறையும் இத்தனை நாலு முறை பொது தேர்தலில் தோத்துருக்கேன் உள்ளாட்சியில் தோத்துருக்கோம் கேளுங்க இடைத்தேர்தலெல்லாம் போட்டிட்டு இருக்கோம் தோல்வி கண்டு அஞ்சிருக்கா ஆகி அதிமுக போட்டியிடாமல் விலகி இருக்குது இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி திமுக ஆளுங்க அதிமுக ஆளும்போது திமுக இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் விலகி இருக்குது ஆனால் நாங்கள் எந்த இதுவும் இல்லாத சின்ன பசங்க தான் ஏதாவது ஒரு இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் விலகிருக்கிற பற்றியில் போட்டிடுவோம் இம்முறையும் தனித்து உலக அரசியல் வரலாறுலையே இவ்வளவு தோல்விகளை சந்தித்த பிறகு மறுபடியும் அஞ்சாவது முறை துணிந்து ஒரு அரசியல் இயக்கம் போட்டிடுது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியாக மட்டும்தான் இருக்கும் காரணம் என்னன்னு கேளுங்க எங்களை கேளுங்க எங்களுக்கு இருக்கிறது சோற்று பசி இல்ல சுதந்திர பசி வயிற்று பசி இல்ல என் வரலாற்றின் பசி சோம்பலும் ஓய்வும் அரசியலை தற்கொலைக்கு சமம் உங்களுக்கு விளங்குது நினைக்கிறேன் வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் வேறொன்று கொள்வார் அப்படிங்கிறான் புரட்சி எங்க பாட்டன் பாரதி அது மாதிரி எங்களுக்கு வேண்டியது இந்த வெறும் தேர்தல் வெற்றினு நாங்க பார்த்து இந்த களத்துக்கு வரல புரியுதுன்னு நினைக்கிறேன் அது சொல்கிறது சரிதானே போராடி பெற்ற சுதந்திரம் பெற்ற மாண்புமிக்க ஜனநாயகம் அது கேடுகட்ட பணநாயகமாக மாற்றி நிறுத்தப்பட்டிருக்குங்கிறதுல அந்த வேதனையும் வழி இருக்கிற எல்லாருடைய மொழியும் தான் அப்போ பணம் மட்டுமே தேர்தலில் வெற்றியை தீர்மானிக்கும்னா அங்கே மக்களுக்கான அதிகாரம் கட்டமைக்கப்படாது பெரும் பெரும் முதலாளிகளுக்கான அதிகாரங்கள் தான் கட்டமைக்கப்படும் உருவாகும் அது ஒரு முதலீடு ஒரு தேர்தலில் ஐம்பது கோடி செலவழித்தால் இந்த தொகுதியை வாங்கிடலாம் இப்போ மேலூர் அல்லது தான் அல்லது மே மதுரை மேற்கு கிழக்கு இப்படிலாம் ஒரு தொகுதினால் இதுக்கு எவ்வளவு சரி ஒரு வாக்குக்கு ஆயிரம் ஐம்பது கோடி செலவு பண்ணா வென்றலாம்னா அது வாங்குறது அது முதலீடை போட்டு ஒரு தொழில் செய்வது மாதிரி ஆயிடுச்சுன்னா அங்கே லாப தேவை தான் இருக்கும் மக்கள் சேவை இருக்காது அப்புறம் எனக்கு சாலை வரலை எனக்கு மின்சாரம் சரியாக வரலை மின்கட்டம் உயர்ந்துருச்சு சொத்து வரி உயர்ந்துருச்சு அரிசி பருப்பு விலை உயர்ந்துருச்சு ஒரு பால் விலை கூடிருச்சு லிட்டருக்கு ரூபாய் உயர்ந்துருச்சு இதெல்லாம் பேசுறது அர்த்தமற்றதாயிரம் அப்புறம் நாடு சரியில்லை அப்புறம் தலைவர் சரியில்லை அந்த கட்சி ஆட்சி சரியில்லை இந்த கட்சி ஆட்சி சரியில்லைன்னா ஒரு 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 தவறானவன் ஒரு அநீதி இழைக்கக்கூடியவன் சரியான ஆட்சியாளன் இல்லாத ஒருவன் அங்கே ஆட்சிக்கு வர்றானா அதுக்கு காரணம் அவனை தேர்வு செஞ்ச மக்களும் பொறுப்பேற்கணும் திமுக ஆட்சியை ஒழிக்கணும் ஒழிக்கணும்னு எல்லாம் பேசுறாங்கன்னா அந்த ஆட்சியை தேர்வு செய்த மக்களும் அதுக்கு பொறுப்பேற்கணும் மக்கள் மீதும் அந்த அந்த தவறு அந்த குற்றம் படிக்கிறது அதுவும் படர்கிறது அதை புரிஞ்சுக்கணும் அதெல்லாம் அவர் சொல்ல வர்றாரு அந்த விழிப்புணர்வு இருக்கணும் விடுதலையின் முதல் படியே வந்து விழிப்புணர்வு தான் அப்போ நீங்கள் உங்களுக்கு நீங்கள் சிந்திக்க திறன் இருக்கு உலக அரசியலை உள்ளங்கையில் வச்சு பார்க்குறீங்க எது சரி எது தவறு எந்த தத்துவம் எந்த தலைவன் வந்து நாட்டை ஆண்டால் நாடு நன்றாக இருக்கும் அதெல்லாம் அது அது ஆய்ந்து தெளிந்து முடிவெடுத்து வாக்கு செலுத்தணும் வாக்கு என்பது ஆயிரம் ஐநூறுக்கு விற்கிற ஒரு அல்ல அது ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்ட மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட ஒரு நாட்டில் மக்களுக்கு இருக்கிற வலிமை மிக்க ஆயுதம் அது ஒரு கருவி அது ஒரு உரிமை அதுதான் அண்ணல் அம்பேத்கர் நமக்கு கற்பிக்கும் போது மதிப்பு மிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பது அவமானகரமானதுங்கிறார் எங்களுடைய தாத்தா தெய்வத்துருவன் முத்துராமலிங்க தேவர் வாக்குக்கு காசு கொடுப்பவன் பாவி அந்த காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துவன் தேசத்துரோகிங்கிறார் இந்த தேசத்துரோக குற்றத்தை எம் மக்கள் எவ்வளவு காலத்துக்கு செய்து கொண்டு இருக்க முடியும்னு பாருங்கள் பேரறிங்கிற அண்ணா நமக்கு என்ன கற்பிக்கிறார் தங்கத்தை யாராவது தவிட்டுக்கு விற்பானாங்கிறவன் அந்த அவர் பேர சொல்லி கட்சி நடத்துகிறவர்கள் தான் தங்கத்தை தவிட்டுக்கு அறுபது அறுபது ஆண்டுகள் மேலே வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க அதுல தான் அவர் சொல்றாரு ஜனநாயக கடமைங்கிறது வரிசையில் நின்று காசை வாங்கிட்டு வாக்கு செலுத்துறது அல்ல சின்னங்களை பார்த்து வாக்கு செலுத்துற முறை மாறி நல்ல எண்ணங்களை தனி மனித அபிமானங்கள் கொண்டு வாக்கு செலுத்துற முறை மாறி உயர்ந்த தத்துவங்களை பார்த்து அது எது சரி தவறு ஆய்ந்து தெளிந்து வாக்கு செலுத்துகிற முறை உருவாகும் அப்பதான் இந்த நாடு நாடா இருக்கும் இல்லைன்னா அறிவை வளர்க்கும் கல்வி உயிரை காக்கும் மருத்துவம் உலக உயிர்களின் உயிர் ஆகாரமாக இருக்கிற உயிர் தேவையா இருக்கிற நீர் இது மூன்றும் இந்த நாட்டில் மிக உயர்ந்த விற்பனை பண்டமாக சந்தை பொருளாக மாறியிருக்கு அப்படின்னா இது நாடு இல்லை சுடுகாடு என்று அர்த்தம் சுடுகாடு என்று பொருள் எனக்கு தாகமா இருக்கு தாகம்னா ஒரு போத்தல்ல தண்ணியை கொடுத்துருங்க கடையில் வாங்கிக்கிறேன் அக்கோவலா கிண்ணில் கிண்ணல மினரல் இவ்வளோ இருக்குது அப்போலோன்னு விகிது உலக உயிர்கள் பல கோடிக்கணக்கான உயிர்களின் உடமை இந்த பூமி ஆடு மாடு நாய் நரி கோழி கொக்கு குருவி பூச்சி வண்டு மயில் யானை குழி சிங்கங்கரடி இந்த புல்லு பூண்டு மரங்கள்லாம் எங்கே போகும் ஒரு கேள்வி தானே நான் ஆயிரம் அடி ஆள் குழாயை போட்டு தண்ணீரை உறிஞ்சிடுறேன் இந்த மரம் எத்தனை அடிக்கு வேற கீழே பரப்ப முடியும் பூமிகளுக்கு தண்ணியை நான் உறிஞ்சிடுறேன் அந்த புல்லும் உண்டு இந்த செடி இந்த மரமும் எவ்வளவு ஆழத்துக்கு வேற உள்ள இழிப்பு தண்ணியை உறிஞ்ச முடியும் தண்ணியை தான் நான் உறிஞ்சிட்டு வந்துடுனேன் அப்போ எந்த உயிரினத்தை பற்றியும் கவலைப்படாத ஒரு கூட்டம் அது இந்த மனித தான் இருக்கும் கடைசியாக வந்த மனித மிருகங்களாக தான் இருக்கும் உலகில் இத்தனை உயிர்களால் அந்த பூமிக்கு ஒரு சின்ன அழிவோ பாதிப்போ கிடையாது மனிதர்களால தான் வாக்குகள் அப்படிங்கிறத நீங்கள் அஞ்சு அரசு எதிர்ப்பு வாக்குகள் வேணாம்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு வாக்கு செலுத்துகிறாங்க அல்லது ஒரு பொது ஆட் நடுநிலை சமூகமோ இளைஞர்களோ வாக்கு செலுத்துகிறாங்கன்னு நிலை இருந்துச்சு அப்படின்னா இப்போ அந்த வாக்குகளை விஜய் சிதறடிக்கிறதுக்கு பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குல்ல அதையே நீங்க இந்த இருக்குல்லாம் எப்படி இருக்கு எங்களுக்கான வாக்கு செலுத்துகிறவர்கள் எங்களுக்கான வாக்கு செலுத்துகிறவர்கள் இந்த பிள்ளைகள் ஆட்சிக்கு வந்தால் நாடு மக்களும் நன்றாக இருக்க முடியும் நம்புறவங்க தான் எங்களுக்கு வாக்கு செலுத்துவாங்க எப்படி சிதறும் சிதறும்னு நீங்களா ஒரு கணக்கு எடுத்துருக்கீங்க ஏங்க அவர் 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 வந்தால் நன்றாக இருக்கும் நினைக்கிறவங்க அவங்களுக்கு செலுத்துவாங்க நாங்க வந்தால் நன்றாக இருக்கும்னு எங்களுக்கு செலுத்துவாங்க நீங்க சொல்றீங்க அதிமுக ஆட்சியில் இருக்கிறவங்க வாக்கை தான் பிரிக்கிறாங்க அப்படின்னு இன்னும் நீங்க ஏதோ கூற விடும் போய் குறையை பிரிச்சுட்டு வர மாதிரியே ஓட்ட பிரிக்கிறார் ஓட்ட பிரிக்கிறான்னு பிரிச்சுட்டு உங்களுக்கு என்ன என் வாக்கு குறைஞ்சு நான் தோற்று போடுவேன் அப்படியா அப்படின்னு என்ன பின்ன என்ன சரி தேர்தலில் வாக்கு என்னும் போது என் வாக்கு குறையாம இருந்துச்சுன்னா நீங்க என்கிட்ட வந்து நேரத்தில் அப்புறம் உனக்கு பற்றில என்ன பிரச்சனை நடனது அது என்ன குறையமில்ல என்ன குடுகுடுப்பு கொடுக்கலப்பக்காருன்னா நீ யோசிக்காருன்னா என்னைக்கு என் வாக்கு உயரம் எவன் சொல்லியிருக்கான் அந்த நாட்டில் இருங்க ஒரு விவாதத்தில் ஒரு ஆய்வறிஞர் ஒரு ஊடகம் சீமான் ஒன்று புள்ளி ஒன்று நாலரை லட்சம் வாக்கு வாங்கும்போது அவர் முப்பத்தாறு லட்சம் வாக்கு வருவார்னு யாராவது சொன்னில சொன்னீல பதினேழு லட்சம் இருக்கும்போது முப்பதா வரும்னு சொன்னீல சொன்னீல அப்புறம் அப்புறம் என்ன காம்படிஷன் எனக்கு உலகத்திலே எவனும் காம்படிஷன் கிடையாது எனக்கு கிடையாது என் தத்துவத்துக்கு போட்டியாக இனி ஒரு தலைவன் பிறந்துதான் வரணும் புரியுதா எங்களுக்கு என்னுடைய என் இவங்க என்னுடைய தத்துவம் தமிழ் தமிழர் நிலம் வளம் இனம் அதனுடைய மானம் அதனுடைய எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வு அதுதானே மலையை வெட்டாத அது பூமி தாயின் மார்புன்னு சொல்ல ஒரு தலைவன சார் ஆற்று மணல் அல்லாத அது மனித உடலுக்கு தோல் போல ஆற்றுக்கு மணல் அது அல்லாத ஆறு செத்து போயிருந்து பேசுறேன் இந்தியாவில் ஒரு தலைமையே சார் அப்புறம் என் தத்துவத்துக்கு இதுக்கு தானே ஓட்டு போடுவான் இப்போ நான் இவ்வளோ நேரம் பேசுறேன் பூச்சி வண்டுகளாம் தண்ணிக்கு எங்கே போகும்னு அதை இந்த நாட்டில் எந்த தலைமையாவது பேசுதா அப்புறம் அதை பிரித்து போடுவார் அப்படின்னா நாங்கள் என்ன அண்ணன் நம்பி பங்காளி சண்டையில் அது சொத்தை பிரிக்கிற மாதிரி பிரிச்சுக்கிறீங்க எனக்கு நீ ஓட்டு போடலைன்னா போடாமல் போட விருப்பம் இல்லைன்னா போ அது அது வந்து உங்கள் வாக்கு அது அது அப்படின்னு காற்றடிக்கும் திசைகள் எல்லாம் பறந்து போகிற பதர்கள் அல்ல எனக்கு வாக்கு செலுத்துகிறவர்கள் புயலே அடித்தாலும் நகராமல் அதே இடத்துல இருக்க வீரியமிக்க நெல்மணிகள் தான் என்னை தேடி எங்கள் பிள்ளைகளை தேடி வாக்கு செலுத்துவார் அப்படி இன்னும் இன உணர்வும் மான உணர்வும் கெட்டுப்போகாத போகாத மிக்க தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் மரத்தமிழ் மக்கள் பெருங்கூட்டம் இருக்குது இல்லைன்னா இவ்வளவு பணமலையில் இந்தியாவை யார் ஆள்றதுங்கிற தேர்தலில் புதிதாக ஒரு சின்ன கடைசி நேரத்தில் ஒளி வாங்கி மைக் எனக்கு கொடுத்து புதிய புதிய பிள்ளைகள் எட்டாவது வெட்டியில் என் சின்ன இருந்தது அதில் முப்பத்தாறு லட்சம் பேர் என்னை தேடி வாசறதுக்காக இந்தியாவை யார் ஆள்றதுன்னா இவ்வளவு பணமலையில் இவ்வளவு காசு இவ்வளவு சாராயம் பணம் சாப்பாடு இதில் அப்போ இருக்கிறான்ல இருக்கிறான்ல மான தமிழ் மக்கள் இன்னும் தன்மானத்தோடு இனமானத்தோடு இருக்கிறான்ல அப்புறம் அந்த கூட்டம் பெருகுமே வழியே குறையாது

இந்த கட்சி நல்ல கொள்கை வச்சிருக்கு போங்க சொல்லுங்க நல்லது நல்லது செய்யணும் அப்படின்னு நல்லது செய்யணுங்கிற கட்சி சாராயம் கட்சி வைக்குமா கேட்கறது பதில் நல்லது செய்யுங்கிற கட்சி மலைய குவாரி ஆக்குமா கிரஸ்டர் போடுமா கிரஸ்டர் கல் குவாரி வச்சு கல் குவாரி வைக்குமா ஏங்க மரத்தை வெட்டிட்டீங்கன்னா நான் நட்டு வச்சிட்டு செத்து போகலாம் தண்ணியை உறிஞ்சி வச்சிருந்தேன் தேக்கி வச்சிட்டு சேர்த்து போகலாம் மலைய மணல நீங்க என்ன பண்ணுவீங்க அது போய் என் தம்பி வந்தாருன்னு அப்படி பேசுனாருன்னா கேளுங்க நீங்க உங்க அண்ணன் கூட போய் சேருவீங்களா ஏங்க நான் எவ்வளவு காலமா ஒரு உறுதியான நிலைப்பாடு எடுத்து கொள்கை விட போயிட்டு கொலை செஞ்சு புதைக்கிறதுல உங்களுக்கு ஏன் இவ்வளவு ஆகிற ஆர்வம் என்னை ஒருத்தனையாவது விட்டு விட மாட்டீங்களா இந்த கோயிலுக்கு வந்து விட்ட மாடு மாதிரியாவது என்னை விட்டு தொலைங்கல என்னையும் போய் அதுக்கு போப்போ என்ன கூட்டணி கூட்டணி வையுங்கிறது நான் நானும் தம்பி விஜயும் சேர்ற மாதிரி இருக்குதுன்னு ஒன்னு தனியா நிக்கிறதா உங்க பலம் நீங்க இருக்கு இப்ப கூட்டணிக்கு புரிய ஏ என்னதாப்பா உங்க பிரச்சனை நான் தனியா நிக்கிறேன்னா தனியா எத்தனை நாளைக்கு நிப்பிய கூட்டணிக்கு போகணும் கூட்டணி வச்சிருக்கிறவங்ககிட்ட கேக்குறீங்களா கூட்டணி வச்சால் தான் வெல்ல முடியும்னு சொல்லணும் கொள்கை இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்னு யார்ட்டையும் கேட்கல இப்போ என்ன சொல்கிறீங்க நான் தனியாக நிற்க போகிறேன்னு அறிவித்த பிறகு ஏதாவது கூட்டணி வைக்க மாட்டேலான்னு சரி இப்போ நான் கூட்டணி வைக்கிறேன்னு சொல்கிறேன் நாளைக்கு நீங்கள் என்ன கே என்ன கேட்டீங்க தனியாக தானே நீங்கள் அதே உங்கள் பழம் ஏன் இப்போ கூட்டணி வைக்கிறீங்கன்னு கேட்பீங்க அதை கலதையை சொல்லாங்களா முன்னாடி போனால் கடிக்குது பின்னாடி வந்தால் உதச்சுது இப்போ நான் என்ன தாண்டா செய்யறது அது மாதிரி எது செஞ்சாலும் நீங்கள் இப்படி கேட்டிருந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன் நான் தனித்து தான் என்னுடைய தத்துவம் நீ பாருங்க நான் உங்களுக்கு பேசியது இப்படி கூட்டத்தில் இருக்கும்போது எங்கள் தலைவன் பிரபாகரன் சொன்னது போலன்னு சொன்னேன்னா இவங்க என் பக்கத்தில் இருப்பாங்களா ஓடிப்பாங்களான் இதில் எந்த தலைவர் படத்துக்கு பக்கத்தில் என் தலைவர் படத்தை போடுறது போட்டா இருப்பாங்களா இல்லை நீங்களே காட்டுவீங்களா அப்ப சிக்கல் புரியுது அதனால அது கடினம் அது கடினம் அதை விட்டுருவோம்